ஹலோ மக்களே, தமிழக அரசியல்ல பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அந்த வகையில அதிமுகல இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் திமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்பவும் எடப்பாடி மீது அதிருப்தியில இருக்கக்கூடிய இன்னொரு முக்கிய புள்ளி ஒருத்தர் அதிமுகவுல இருந்து திமுகவில் இணைய போறதா தகவல் வெளியாயிருக்கு. அவர் யாருன்னு நாம இப்ப பார்க்கலாம். ஏற்கனவே மைத்ரேயன், அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான் இவங்க எல்லாம் அதிமுகல இருந்து திமுகவுக்கு மாறி இருக்காங்க. எடப்பாடி மீது இவங்க எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அதனால இவங்க திமுகல இணைஞ்சாங்க. அதே மாதிரி இப்ப இன்னொருத்தரும் திமுகல இணைய போறதா சொல்லியிருக்காங்க. இது குறித்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிச்சாரு. அதுல அதிமுகவுல நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரு பொதுச் செயலாளர் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துல இந்த விவகாரம் நிலுவையில இருக்கு. இதே மாதிரி உச்சநீதிமன்றமும் இந்த விவகாரத்துல தலையிட்டிருக்காங்க. ஒரு அரசியல் நிகழ்வுல தம்பிதுரை பேச முற்பட்ட போது அவரோட கையை எடப்பாடி பழனிசாமி தட்டிவிட்டாரு. இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கார்ல ஏற போன செல்லூர் ராஜுவை பின்னாடி வரக்கூடிய கார்ல ஏற சொல்லி எடப்பாடி சொன்னாரு. இதெல்லாம் எல்லை மீறிய செயலா சொல்லிட்டு இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதிமுகல இருக்கிறவங்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்காத காரணத்தினால அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. மைத்ரேயன் முன்னாள் எம்பியா இருந்ததுனால அவரை திமுக சேர்த்துக்கிட்டாங்க. அவர் எத்தனை காலம் திமுகவில் இருக்க போறாருன்னு தெரியல. திமுக அவரை எத்தனை காலம் வைத்துக் கொள்ள போகிறது அப்படின்னு சொல்லிட்டு காலம்தான் பதில் சொல்லும். அதிமுகவை சேர்ந்த அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் இவங்க எல்லாரும் திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி அதிமுகவுல இருந்து தம்பிதுரையும் திமுகவுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கீழ் இருக்கக்கூடிய எல்லாருமே அதிமுகவுல இருந்து சீக்கிரமா வெளியேற போறாங்க. தமிழகத்துல பாஜகவுக்கு ஆதரவு இல்லை. பாஜகவால ஒரு கவுன்சிலர் பதவியில கூட ஜெயிக்க முடியாது. மற்ற மாநிலங்கள்ல ஆளும் கட்சி கூட கூட்டணி வச்சு அந்த கட்சியை காலி செஞ்சு ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்கு பாஜக. அதே மாதிரி தமிழகத்திலையும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய வகையில அதிமுக கூட கூட்டணி அமைச்சிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான் போட்டி. அதிமுகவால 10% ஓட்டு கூட வாங்க முடியாது. இதுல நாம் தமிழர் கட்சி 3வது இடத்துலையும் அதிமுக 4வது இடத்துக்கும் போயிடும். அன்வர் ராஜாவும் மைத்ரேயனும் கட்சியில பதவி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து தான் திமுகவுக்கு போயிருக்காங்க. அதிமுகல அவங்க நம்பிக்கை இழந்ததால இந்த முடிவை எடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு தேர்தலில் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். அப்படி அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னா அதிமுக சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்திச்சாங்க. இதனால இன்னொரு இடைத்தேர்தலில் போட்டியிடாம அதிமுக பின்வாங்கிட்டாங்க.
அதிமுக உரிமை மீட்பு குழுவை பன்னீர்செல்வம் கலைச்சிட்டு தொகுதிகள் வாரியா சுற்றுப்பயணம் போகணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகள்களையும் வேட்பாளர்களை நிறுத்தி போட்டியிட வேண்டும். அதுக்கு முன்னாடி மக்களை சந்திச்சு தாம் பட்ட அவமானத்தையும் பாஜகவால் ஏற்பட்ட அவமானத்தையும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். இதுல முக்கியமா எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி அப்படின்னு சொல்லிட்டு தோலுரிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு புகழேந்தி சொல்லியிருக்காரு. நன்றி.